ஈராக்கின் பல நகரங்களில் வீசிய மணல் புயல் காரணமாக சுமார் 4000க்கும் மேற்பட்டோர் மூச்சு திணறலால் பாதிக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. ஈராக் முழுவதும் வீசிய மணல் புயலை அடுத்து ஏற்பட்ட மூச்சு திணறலால் பாதிக்கப்பட்ட பலர் வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக அந்நாட்டு சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. ஈராக்கின் மத்திய மற்றும் தெற்கு பகுதிகளில் புழுதி புயல் வீசியதை அடுத்து 1000க்கும் மேற்பட்டோர் சுவாச பிரச்சினைகளால் பாதிக்கப்பட்டுள்ளதாக ஈராக் சுகாதார அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். பல பகுதிகளில் மின்வெட்டு மற்றும் விமான சேவைகள் பாதிக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. ரஜப் மற்றும் பாஸ்ரா மாகாணங்களில் உள்ள விமான நிலையங்கள் மூடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்காலத்தில் அதிக தூசி நாட்களை அனுபவிக்கும் என்றும் ஈராக் சுற்றுச்சூழல் அமைச்சகம் தெரிவித்துள்ளது. தொடர்ந்து வீசும் மணல் புயல் காரணமாக நாட்டில் பல மாநிலங்களில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதற்கிடையில் தெற்கு மாகாணங்களான ரஜாப் மற்றும் பாஸ்ராவில் உள்ள பல விமான நிலையங்களும் தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளன. வரும் நாட்களில் மணல் புயல் அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுவதாக அந்நாட்டு சுற்றுச்சூழல் அமைச்சகம் தெரிவித்துள்ளது.